அஇஅதிமுக கட்சியில சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டதுக்கு அப்புறமா அவங்க முன்னைய விட வந்துட்டு இப்போ ரொம்ப ஆக்டிவா ஒர்க் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, நாட்டுக்கும் சரி அவங்களுடைய கட்சிக்கும் சரி பலதரப்பட்ட பிளான்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கட்சி நிர்வாகிகள் தான் சொல்லிட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, கட்சியோட மூத்த நிர்வாகிகள் எல்லாம் அழைச்சு நேர்ல சந்திச்சு பலதரப்பட்ட விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு வந்துட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்ல, இப்போ வந்துட்டு சமீபத்துல தொடர்ந்து ஒரு 7-8 நாளைக்கு வந்துட்டு மாவட்ட செயலர்கள் எல்லாத்தையுமே அழைத்து ஒரு ஆலோசனை கூட்டமா நடத்தி வந்துட்டு இருக்காங்களாம். இந்த ஆலோசனைகள்லாம் வந்துட்டு அடுத்த கட்டமா வந்துட்டு சசிகலா அவர்கள் ஏதோ மிகப்பெரிய சாதனையை செய்ய போறாங்க அப்படின்ட்டு பல பேர் உறுதியா நம்பி வந்துட்டு இருக்காங்க. இதுவும் அந்த கட்சியோட நிர்வாகிகள் தான் அப்படின்றத லைட்டா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஆனா இப்போ இந்த எல்லா விஷயத்துக்குமே ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி வந்திருக்கு டெல்லியில இருந்து ஒரு கொரியர். அந்த கொரியர்ல அப்படி என்ன வந்திருக்கும், அதாவது சொத்து குவிப்பு வழக்குல நம்மளுடைய ஜெயலலிதா அம்மா வந்துட்டு முன்னாடி ஜெயிலுக்கு போனாங்க பாத்தீங்களா, அதுக்கப்புறம் கூட வந்துட்டு குன்கா அவர்கள் மேல வந்துட்டு அந்த தீர்ப்பு செல்லாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்துட்டு வெளியே வந்தாங்க பாத்தீங்களா. தற்போது அந்த மேல்முறையீட்டு மனுக்கள் மீது நீதிபதிகள் தீர்ப்பு அளிப்பதற்கு ரெடியா இருப்பதா உச்சநீதிமன்றத்திட்ட சொல்லியிருக்காங்க. உச்சநீதிமன்றம் அந்த மெசேஜை நம்மளுடைய சசிகலாவுக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. இதனாலதான் சசிகலா அவர்கள் லைட்டா வந்துட்டு அப்படியே ஷாக் அடிச்சாம நின்ட்டாங்களாங்க. இப்பதான் வந்துட்டு கட்சியோட பொதுச் செயலாளர் பதவி வந்துட்டு சசிகலா அவர்கள் கிடைச்சிருக்கு. இது மூலமா வந்துட்டு ஆக்கப்பூர்வமா பல திட்டங்கள் செஞ்சு வரலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு வந்துட்டு இருக்காங்க. இதையும் வந்துட்டு அந்த கட்சியோட நிர்வாகிகள் தான் சொல்லியிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, தமிழகத்தோட முதலமைச்சரா கூடிய சீக்கிரமா வந்துட்டு சசிகலா அனௌன்ஸ் பண்ணப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்துட்டு கனவு கோட்டையில மறந்துருக்காங்க சசிகலா. இப்படிப்பட்ட நேரத்துல இந்த நியூஸை கேட்டா யாரா இருந்தாலும் கொஞ்சம் ஸ்டன்னா தானே நினைப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்ப வந்துட்டு சென்ட்ரல்ல சசிகலாவுக்கு எதிராக பல பேர் இருந்து வந்துட்டு இருக்கிறதுனால இந்த வழக்குல வந்துட்டு அதிகபட்சமா, அதாவது 80% சசிகலாவுக்கு எதிராக தான் தீர்ப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பரவலா பேசி வந்துட்டு இருக்காங்க. இதனால கண்டிப்பா சசிகலா சிறைக்கு செல்வது உறுதி அப்படின்னு பேசி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். இதை மட்டும் அந்த கட்சியோட நிர்வாகிகள் பேசலங்க. மேலும் இது குறித்த செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.